முனீஸ்வரன், கூடல் நகர். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு அதாவது கேள்வி கலந்த ஒரு சின்ன தாழ்மையான விண்ணப்பத்தை நான் உங்கள்கிட்ட வச்சுக்கிறேன்.
சொல்லுங்கய்யா.
அப்போ நீங்க நடந்து முடிஞ்ச தேர்தலை பத்தி பிஜேபி பத்தி எல்லாம் சொன்னாரு ஈஸ்வரன் சொன்னாரு, இப்ப முனீஸ்வரன் பேசினேன்.
ஓகே.
அதாவது நம்ம ஒரு 30 வருஷ காலத்துல வந்து இப்பதான் ஒரு நல்ல மெஜாரிட்டியான ஒரு இல்லாத ஒரு தனி ஆட்சி வந்திருக்கு.
சரி.
இப்ப பிஜேபி காரங்க வந்து ஒரு தாக்குறாங்க, முஸ்லீம்களை அழிக்கிறாங்கன்னு சொன்னா எத்தனையோ நாடுகள்ல முஸ்லீம்களுக்குள்ள சியாம் பிரிவு சன்னி பிரிவுகளுக்குள்ள ஏகப்பட்ட சண்டைகள் நடக்குது.
சரி.
பாகிஸ்தான்ல பூட்டோவை கொண்டாங்க, எல்லாமே முஸ்லீம்கள் தான் கொண்டாங்க, இந்துக்கள் யாரும் போய் கொல்லல. அப்ப தீவிரவாதங்கிறது முஸ்லீம்கள் எல்லாமே இருக்காங்க.
ம்.
அதனால ஒரு கட்சிங்கிறத நம்ம எடுத்துட்டு பிஜேபி காரங்க தான் அப்படி செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கட்சிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருந்து எடுத்துட்டு அதுல கொஞ்சம் தீவிரவாதிகள் முஸ்லீம்களை பிடிக்காதம இருக்காங்க, அவங்கள நம்ம எப்படி கருவறுக்க பார்க்கணும், அவங்கள நம்ம எப்படி நீக்க பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வைக்க அதான் நம்பிக்கை.
ம். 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 ம்.
இப்ப நீ வருஷம் பெரும்பாலும் இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். அந்த சூழ்நிலை
ம். ம்.
அதாவது நமக்கு இனிமே நல்லது செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு.
ம்.
ஏன்னா நீங்க இல்லாம கண்டிப்பா இந்த இடம் அவங்க வர முடியாது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் நல்ல மெஜாரிட்டியா வந்திருக்காங்க. இதுவரை உத்தரப்பிரதேசத்துல பிஎஸ்பி முலாயம் சிங் யாதவ் வந்ததெல்லாம் உங்களுடைய சப்போர்ட்னாலதான்.
ம். ஆமா.
இன்னைக்கு அங்க வந்தும் அவங்க 71 சீட்டு பிடிச்சிருக்காங்கன்னு சொன்னா உங்களுடைய சப்போர்ட் தான்.
ம்.
நீங்க ஏதோ ஒரு எதிர்பார்த்து தான் நிறைய இடங்கள்ல ஓட்டு போட்டிருக்கீங்க.
ம்.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூட நிறைய பேர் நான் தான் சிறுபான்மையினருக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லி ஒவ்வொரு கட்சியும் மாறு தட்டிக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
ஆனா கடைசியில இங்கேயும் ஒரு நல்ல ஒரு மெஜாரிட்டி வந்திருக்கு.
ம்.
அப்படிங்கும் நீங்க உங்களுடைய சப்போர்ட் இல்லாம தமிழ்நாட்டிலேயோ தேசியத்திலேயோ இந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்திருக்க முடியாது.
ம்.
அதனால நீங்க என்ன செய்யுங்க, நம்பிக்கை வச்சு இந்த ஆட்சி நீ வருகிற ஆட்சி நல்லது செய்யணும், செய்ய வைப்போம் அப்படின்னு நீங்க நினைக்கணுமே தவிர, இல்ல இவங்க வந்தா இன்னுமே எங்களை அழிப்பாங்க, இதுக்கு மீறி இவங்க எங்களை கொடுமைப்படுத்துவாங்க அப்படிங்கிற உங்களுக்கு என்ன வரும்?
ம். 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 ம்.
ஏன்னா ஒரு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கு, the faith where begins the sorrow is end, the faith where end the sorrow is begins இருக்கு.
ம். ம்.
அதாவது ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை எப்ப துவங்குதோ அப்ப அவனுடைய சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் அவனை விட்டு ஓடி போயிரும்.
ம். ம்.
ஆனா அதே மனுஷன் எப்ப வந்து தன்னுடைய நம்பிக்கையை இழக்கிறானோ அப்பவே திரும்ப அவன் வந்து சங்கடங்கள்ல ஈடுபட்டுக்கிருவான்.
ம். ம். சரி.
அதனால ஏதோ நல்ல உங்களுடைய மெஜாரிட்டி இல்லாம அந்த ஆட்சி வரல. 282 மெஜாரிட்டி வச்சிருக்காங்க.
ம்.
அவங்க அதுல தீவிரவாதிகள் கொஞ்சம் செய்யதான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுக்கிற அளவுக்கு ஒரு நல்லாட்சி நடக்கிறதுக்கு நம்ம ஏதோ ஒரு 5 வருஷம் தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில நம்ம ஒரு நம்பிக்கை வச்சு முஸ்லீம்களுக்கு நம்ம சிறுவா, ஏன்னா முஸ்லீம்கள் வந்து நம்ம நாட்டுக்கு நிறைய பங்கேற்றிருக்காங்க.
சரி. ம்.
அப்துல் கலாம் கூட சொன்னதுன்னா பிஜேபி தான் ரெக்கமெண்ட் பண்ணி குடியரசுத் தலைவர் ஆக்குச்சு.
ம்.
அதே மாதிரி முந்தைய மௌலானா ஆசாத் போன்ற முக்கியமானவர்கள் கல்வித்துறை எல்லா துறையிலுமே நமக்கு பணியாற்றி இருக்காங்க முஸ்லீம்கள்.
ம். சரி.
நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சி முஸ்லீம்கள் இல்லாம கண்டிப்பா வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி. சரி.
ஏன்னா அந்த காலத்துல அக்பர் பாபர் போன்றவர்களுடைய ஆட்சி கூட இப்ப நடக்கல. அப்ப முஸ்லீம்கள் தான் நம்மள ஆட்சி செஞ்சாங்க, நல்லாட்சி கொடுத்தாங்க.
ம்.
அதனால ஒரு நம்பிக்கையை வச்சு நம்ம என்ன செய்யணும்னா, இனிமே இந்த மாதிரி எல்லாம் அவங்க செய்யாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன வழி பண்ணணும், அவங்கள்ட்ட என்ன நல்லது வாங்குறதுக்கு நம்ம என்ன மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்த்தா நல்லதுங்கிற என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம்.
ம். சரி. ஓகே. சரி. சரி. ஐயா முனீஸ்வரன் அவர்கள் வந்து ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து நீங்க பிஜேபி வந்து அவங்க இந்த மாதிரி செய்வாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி தவறா நினைக்கிறீங்க, அதுல வந்து உள்ள சில பேர் வந்து அந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு பொழுது ஒரு கட்சியா நீங்க பார்க்க வேண்டியது தானே. அந்த கட்சியில வந்து சில பேர் தீவிரவாத செயல்களை செய்யறாங்க, அந்த தீவிரவாதிகள் எல்லாம் ஒதுக்கி விட்டு நீங்க வந்து மற்ற நபர்களை வந்து முன்னெடுத்து செல்ல வேண்டியதுதானே, அவங்க நல்லவங்களா தானே இருப்பாங்க, அந்த அடிப்படையில நீங்க ஏன் வந்து பிரச்சனை பண்றீங்க, அதை வந்து ஒரு பெரிய விஷயமா ஏன் எடுக்கிறீங்க, அவங்க மேல நல்லெண்ணெய் வைக்க வேண்டியது தானே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு அதுக்கு ஒரு கம்பேர் பண்ற மாதிரி இன்னொரு ஒரு செய்தியும் சொன்னாங்க. மற்ற அந்த பாகிஸ்தானு, ஈரான் இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா அங்கே முஸ்லீம்களுக்கு மத்தியில பல பிரச்சனை இருக்கு, பாகிஸ்தான்ல சில பிரச்சனைகள்லாம் வந்து இந்துக்களுக்கு விடுக்கப்படுகின்றது, அப்படிலாம் இருக்கும்போது அந்த மாதிரிலாம் இல்லை இல்லைங்க அப்படின்ற ஒரு ரீதியில அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இதுல சில முக்கியமான சில செய்திகளை இதில் நம்ம வந்து பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. அது பிஜேபி என்பது வந்து மதவாத கட்சி என்று நம்ம சொல்கின்றோம். முஸ்லிம்களை கருவறுப்பதுதான் இவங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது என்று நம்ம சொல்கின்றோம். அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு வந்து எக்கச்சக்கமான உதாரணங்களை உங்களுக்கு நான் என்னுடைய முந்தைய உரையிலேயே நான் அந்த முதல்ல சொல்லப்பட்ட பதிலேயே சுட்டிக்காட்டி இருக்கின்றேன். என்னென்னலாம் பண்ணாங்க குஜராத் கலவரத்திலிருந்து, முசாபர் நகர் கலவரத்திலிருந்து ஒவ்வொரு இடத்திலையும் செய்த பிரச்சனைகள் வரைக்கும் எல்லாம் வந்து உங்களுக்கு பட்டியல் போட்டு தான் சொன்னோம், ஆதாரத்தோட தான் சொன்னோம். பீவண்டியில நடந்த கலவரமா இருக்கட்டும், அதே மாதிரி மும்பையில் நடந்த கலவரமா இருக்கட்டும், இது போன்று இந்த சங் பரிவார கும்பல்களாக இருக்கக்கூடிய ஒரு பஜ்ரங் தள்ளு, VHP இது போன்றவர்கள் வந்து எடுத்துக்கொண்ட முன்னெடுத்து செல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் சம்பவங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும் என்பதுதான் முழு குறிக்கோளாக வைத்து செயல்படுகின்றார்கள். அப்படின்னு பொழுது என்ன உள்ளதோ அதைத்தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அடிப்படையில தான் நம்ம இதை சொல்றோம். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்க, இப்ப மோடி வந்து பிரதமரா இருக்காருன்னா மோடி நல்லவரா? அவர் குஜராத் கலவரத்தை முன்னின்று நடத்தியவர். குஜராத் கலவரத்தில் எந்த அளவுக்குன்னா அந்த தெஹல்கா இணையதளம் வந்து சில அந்த ஸ்டிங் ஆபரேஷன் எல்லாம் செஞ்சு நிறைய விஷயங்களை போய் பேட்டி எடுத்து அந்த சங்பரிவார கும்பல்களை சேர்ந்த பஜ்ரங் தளினுடைய நிர்வாகிகள்கிட்டயே போய் பேசி அந்த கலவரம்லாம் எப்படி தூண்டிவிடப்பட்டுச்சு, அதுக்கு மோடி எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொல்லி போய் பேட்டி எடுக்கும் பொழுது அந்த பஜ்ரங் தளினுடைய நிர்வாகி சொல்றாரு, மோடியினுடைய தலைமையில தான் இது நடந்துச்சு, அவர் மட்டும் அந்த நேரத்தில் முதலமைச்சரா இல்லாமல் இருந்திருப்பாரே ஆனால், எங்களோட அவர் வந்து சக உறுப்பினராக இருந்திருப்பாரே ஆனால் அவரே நேரடியாக கொண்டு வந்து குண்டுகளை முஸ்லிம்களுடைய வீட்டில் வீசி இருப்பாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. யாரு சொல்றா?
சங் பரிவார கும்பல்ல உள்ள பஜ்ரங் தளுடைய நிர்வாகி பேட்டி கொடுக்கிறாரு. அப்படின்னு பொழுது அந்த அளவுக்கு அவருடைய ஆட்சியை கொண்டுதான் இவ்வளவு வேலைகள் நாங்க செஞ்சோம் என்று சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி மீடியாக்களையும் பேசினார். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கிறது. நீங்க எங்களை அடிச்சா சும்மா விடுவாங்களா, இந்துக்கள் கொல்லத்தான் செய்வோம் என்ற ரீதியில பேசினார். முஸ்லிம்கள் வந்து தங்களுடைய அந்த இத்தனை உயிர்கள் இழந்து 2000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு இப்படி வந்து அகதிகள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. மீடியாக்கள் கேள்வி கேட்கிறாங்க. என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா? அவங்க வந்து அகதிகள் முகாம்ல இனப்பெருக்கத்துக்கு உண்டான வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஜாலியா இருக்கின்றார்கள் என்று 2000 பேரை கொலை பண்ணி விட்டு சொல்றாருங்க இந்த மோடி. அப்ப எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஆளாக இவர் இருக்க வேண்டும். அதே மாதிரி இது குறித்து ஒரு பேட்டியில கேட்கிறாங்க, இப்படி முஸ்லிம்களை கொண்டு குவித்திருக்கிறாங்களே, இது குறித்து என்ன சொல்ல வர்றீங்க என்று கேட்டால், ஆமா, நம்ம ஒரு கார்ல போறோம், ஒரு நாய் அடிபட்டா அந்த நாய் மேல நம்ம பரிதாபப்படுவோமா இல்லையா என்று சொல்லி, அப்ப முஸ்லிம்கள் எல்லாம் வந்து நாய்களை விட கேவலமானவர்கள் என்ற அடிப்படையில பதிவு செஞ்சது. இதெல்லாம் வந்து ஊரறிய உலகமறிய செய்த விஷயங்கள் இதெல்லாம். அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்டவர்கள் ஆட்சியில வந்துட்டு எங்களுக்கு நல்லது செய்வாங்க, நான் எப்படி நம்புறது, நான் எப்படி நம்பிக்கை வைக்க முடியும்? தேர்தல் அறிக்கை விடுறாங்க. தேர்தல் அறிக்கை எப்படி விட்டாங்க பார்த்தோமா இல்லையா? பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம். அடுத்து வந்து முஸ்லிம்கள் வந்து அவங்களுடைய மத அடிப்படையில எந்த வேலையும் செய்ய முடியாதுன்ற அடிப்படையில மிரட்டல். எப்படி எல்லாருக்கும் ஒரே விதமான சட்டம். இந்த பெண் முஸ்லிம்கள் வந்து அந்த திருமணம் முடிக்கிறது, அதே மாதிரி சொத்து பிரிவு, பாக பிரிவு எல்லாம் பண்றோம்ல, இதுல வந்து இஷ்டத்துக்கு செய்ய முடியாது, எங்களுடைய மார்க் அடிப்படையில் செய்ய முடியாது, இங்க என்ன சொல்றோமோ அதை நீ செய்ய என்று சொல்லி இப்படி முஸ்லிம்களை நசுக்குவதற்கு உண்டான வேலை. அதே மாதிரி வந்து பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டுச்சா இல்லையா? முஸ்லிம்களுடைய வழிபாட்டுத்தனமாக இருந்த பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டுச்சா இல்லையா? அந்த இடத்துல ராமர் கோயில் நாங்களை கட்டுவோம் என்று சொல்லி அந்த தேர்தல் அறிக்கையிலே சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். இவ்வளவு வேலையும் செய்தவர்கள் இவங்க எப்படி எங்களுக்கு நல்லது செய்வாங்க, எப்படி நாம எங்களை நம்ப சொல்லுகின்றீர்கள்? அதே மாதிரி பாத்தீங்கன்னா மோடி ஜெயிச்சோனையுமே இந்த வாலாட்டக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். குசும்பு இந்த மாதிரியான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க உதாரணத்தை எடுத்துக்கிட்டீர்களே ஆனால், தொக்காடியா பேட்டி கொடுக்கிறாரு. என்ன பேட்டி கொடுக்கிறாரு? இனிமே ஒரு பசுவை கூட நாங்க அறுக்க விட மாட்டோம், அறுத்து பாப்பீங்களா? பாப்போம். இதுக்கு முன்னாடி சொன்னாரு தொக்காடியா, என்ன சொன்னாரு? முஸ்லீம்கள் யாரும் குஜராத்ல வீடு வாங்கின முஸ்லீம் யாரும் அவனுடைய சொந்த வீட்டுல இருக்கக்கூடாது, எல்லாம் வெளியேறு என்று சொல்லி இதே தொக்காடியா சொன்னார். நரேந்திர மோடி அவரை கண்டிக்கவில்லை.
அதே மாதிரி இப்ப வந்து இந்த மாதிரி முஸ்லிம்களுக்கு எதிராக வந்து போர் கொடி தூக்கக்கூடியதையும், அதே மாதிரி நெல்லை மாவட்டத்துல இங்க பிஜேபி வந்து ரொம்ப ஜீரோல தான் இருக்கின்றது. இருந்தாலும் மோடி பிரதமர் ஆனவனையுமே அவங்களுடைய திமிருத்தனத்தை காட்டுகின்றார்கள். நெல்லை மாவட்டத்தில் உள்ள ஒரு அந்த செங்கோட்டை பக்கத்துல உள்ள ஒரு ஊர்ல பள்ளிவாசலுக்குள்ள ஒரு குரூப்பா நுழைஞ்சு உள்ள போய், நான் ஏன்டா நீங்க எல்லாம் இங்க இருக்கிறீங்க இந்த நாட்டுல என்று சொல்லி, இங்க வந்து முஸ்லிமுக்கு இடம் இல்லை இந்தியா நாட்டுல என்று சொல்லி அங்கே வந்து அநியாயம் ரொம்ப ரகலை பண்ணி பிரச்சனை பண்ணி இருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். இதை பிஜேபி காரன் தான் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு எழுத்தாளர் சொன்னார், மோடி வந்து பிரதமர் ஆனா இந்த நாட்டை விட்டு நான் வெளியேறிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கத்துல சொன்னார். சொன்னா அந்த எழுத்தாளருக்கு மிரட்டலுங்க முந்தானேத்து. அவர் வந்து முஸ்லீமும் கிடையாது இந்த உலகுக்கு, அவர் வந்து ஒரு இந்து சகோதரர் தான். அவரை போய் நீ நாட்டை விட்டு வெளி நாட்டில் இருக்கிற என்று சொல்லி அவருக்கு போய் மிரட்டல் பண்ணக்கூடியதை பார்க்கின்றோம். இந்த மாதிரிலாம் செய்யக்கூடியவர்கள், இப்படிலாம் முஸ்லிம்களை வந்து கருவறுப்பதற்கு உண்டான வேலையை செய்யக்கூடியவர்கள், இவங்க வந்து எங்களுக்கு நல்லது செய்வாங்கன்றதை நாங்க நம்ப முடியல. நல்லது செஞ்சு காட்டட்டும், நல்லது செய்ய மாட்டாரு. அவருடைய முழு அஜெண்டாவே அதுவாகத்தான் இருக்கும் பொழுது அவங்க எப்படி நல்லது செய்வாங்க? அதோடு மட்டுமில்லாம என்ன கேட்கிறாங்கன்னா, முஸ்லீம்களும் ஓட்டு போட்டு தானே வந்திருக்கிறாரு, முஸ்லிம்களும் மாற்றத்தை விரும்பி இருக்கின்றார்களே என்று கேட்கின்றார்கள். முஸ்லிம்கள்லாம் ஆதரிக்கல அவரை. முஸ்லிம்களுடைய வாக்குகள் வந்து பலவாறா பிரிந்து விட்டது. பலவாறா பிரிஞ்சு இப்ப உதாரணத்துக்கு ஊபியை சொன்னீங்க. ஊபியில வந்து முஸ்லிம்கள் நிறைய இருக்கிறாங்க, மாற்று கருத்து இல்ல. ஊபியில பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய Bahujan Samaj, BSP, Samajwadi party, Aam Aadmi, Congress 4 விதமா பிரிஞ்சிருக்கு. 4 விதமா பிரியும் பொழுது நாலா பிரிஞ்சா அப்ப வந்து எதிரி வந்து ஜெயிச்சு வருவான், அதானே செய்வான். இதுதான் நடந்திருக்கின்றது. முஸ்லிம்கள் போய் ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைக்கவில்லை. முஸ்லிம்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் வந்து இதுல உள்ள யதார்த்தம். இதுல என்னன்னா, அந்த இவர்களுடைய அடிப்படை சித்தாந்தமே, RSS சித்தாந்தம், இந்த இந்து முன்னணி போன்றவர்களுடைய சித்தாந்தமே என்ன, முஸ்லிமுடைய கடையில எதுவும் வாங்காத, இந்திய நாடு இந்தியருக்கு தான், இவர்கள் நாங்கெல்லாம் அந்நிய நாட்டுக்காரவங்க. நாங்க எப்படி அந்நிய நாட்டுக்காரங்களாகும்? நாங்க இந்த நாட்டுல பிறந்தவங்க, இந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்கள். நாங்க வந்து இஸ்லாமிய கொள்கை கரெக்டா இருந்ததுனால நாங்க அதை ஏற்றுக்கொண்டோம். இப்படின்னும் பொழுது இது எப்படி வந்து இது எதிராக போகும், நாங்க எப்படி அந்நிய நாட்டுக்காரங்க ஆவோம் அப்படின்னு அவரிடத்துல கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம். இந்த மாதிரியான மத துவேஷத்தை தூண்டக்கூடிய விதத்துல பேசினா முஸ்லிம்களை வந்து ஒதுக்க அவர்கள் பார்க்கின்றார்கள். இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து இந்து சகோதரர்கள் மத்தியில் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான் இது போன்ற நல்லிணக்க நிகழ்ச்சிகளை நடத்தி நாங்கள் உங்களை அண்ணன் தம்பிகளா பழகக்கூடியவர்கள் அப்படின்ற செய்திகளை நாங்கள் பதிவு செய்யறோம். அதுக்காக தான் இது போன்ற நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுதான் இதுல உள்ள யதார்த்தங்கள்.